அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனிலிருந்து நாம் ஒரு வசனத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். அல்லாஹு தாலா தனது கலாம் அல் குர்ஆனில் 39வது அத்தியாயம் அஸ்-ஜுமர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம், அதனுடைய 53வது வசனத்திலே குறிப்பிடும் பொழுது, குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம் என்று குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா பாவங்களை செய்தவர்கள், பாவங்கள் புரிந்தவர்கள், அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர்கள், தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டவர்களை என்னுடைய அடியார்களே என்று விளிக்கிறான். யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தமக்கு தாமே வரம்பு மீறி பாவங்கள் புரிந்த, அநியாயங்கள் செய்து கொண்ட எனது அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில், அல்லாஹ்வுடைய கருணை அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறார். சுப்ஹானல்லாஹ். பாவங்கள் புரிந்த அடியார்களை அல்லாஹு தாலா நம்பிக்கை இழக்க வேண்டாம், தன்னுடைய அல்லாஹ்வுடைய கருணையில் அருளில் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா அழைத்து சொல்கிறான். தௌபாவின் பக்கம், மன்னிப்பின் பக்கம், அவனுடைய அன்பு நெருக்கத்தின் பக்கம் அல்லாஹு தாலா அழைக்கிறான். அன்புக்குரியவர்களே, இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அனைத்து பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னிக்கிறான். நிச்சயமாக அல்லாஹு தாலா அனைத்து பாவங்களை மன்னிப்பதாக அவன் குறிப்பிடுகிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பாளன், மிக்க கருணையுடையவன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த வசனம் நமது உள்ளங்களுக்கு ஒரு ஆறுதலை தருகிறது, ஒரு மகிழ்ச்சியை, ஒரு சந்தோஷத்தை நமக்கு தருகிறது. மனிதன் என்ற அமைப்பில் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள். சில பேர் பெரும் பாவங்களில் ஈடுபட்டு இருப்பார்கள், இன்னும் சிறு பாவங்கள் செய்திருப்பார்கள், ஏன் சிலர் அதாவது சிறுக்குடிய பாவங்களை கூட புரிந்திருப்பார்கள். எனவே யாரும் அல்லாஹ்வுடைய கருணையில், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்கக்கூடாது. அப்படி நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்றுதான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். எனவே பாவங்கள் புரிந்தவர்கள், அது ஷிர்கென்ற ஆக உயர்தரத்தில் இருக்கக்கூடிய பாவமாக இருக்கலாம், அல்லது பெரும் பாவங்களாக இருக்கலாம், சிறிய பாவங்களாக இருக்கலாம், மனம் வருந்தி அல்லாஹ்வுடைய அருளில் ஆதரவு வைத்து, அல்லாஹ்வுடைய கருணையில் மன்னிப்பில் நாம் நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீண்டு விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா நிச்சயமாக அவனுடைய கருணையின் மூலமாக நமக்கு மன்னிப்பு வழங்குவான். அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்தை பற்றி அதாவது ஷேக் இமாம் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா அவர்களே கேட்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தமக்கு தாமே வரம்பு மீறி பாவங்கள் புரிந்த என்னுடைய அடியார்களே, யா இபாதி என்னுடைய அடியார்களே என்று அல்லாஹு தஆலா அழைக்கிறானே, இந்த அடியார்களில் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர்களும் வருவார்களா என்று கேட்கப்பட்ட பொழுதோ அவர்கள் சொல்கிறார்கள், நிச்சயமாக பாவங்கள் புரிந்த, அது ஷிர்காக ஷிர்காக இருக்கலாம், இணை வைப்பாக இருக்கலாம், அதுக்கு அடுத்த தரத்தில் இருக்கக்கூடிய பெரும் பாவங்களாக இருக்கலாம், சிறிய பாவங்களாக இருக்கலாம். அனைவரும் அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்ற இந்த வசனத்திலே வருவார்கள். அன்புக்குரியவர்களே, எனவே இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். சூரத்து நிசாவுடைய 48வது வசனம். அதிலே அல்லாஹு தஆலா குறிப்பிடும் பொழுது அல்லாஹு தஆலா அவனுக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிப்பதில்லை, மன்னிக்க மாட்டான். இணை இல்லாத, ஷிர்க் இல்லாத பாவங்களை அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் என்று குறிப்பிடுகிறான். இந்த வசனத்திலே குறிப்பிட்டிருப்பது அல்லாஹு தஆலா யாரெல்லாம் ஷிர்க், இணை வைப்பு அந்த பாவங்களை செய்துவிட்டு தௌபா செய்யாமல் மரணிக்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே அந்த ஷிர்க்கிலிருந்து அவர்கள் விலகி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யாத நிலையில் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மன்னிப்பு வழங்க மாட்டான். அது இல்லாமல் யாரெல்லாம் ஷிர்கான அந்த பெரும் பாவத்தையும் புரிந்துவிட்டு அவர்கள் உணர்ந்து மனம் வருந்தி அந்த இணை வைப்பிலிருந்து, அது உள்ளத்திலே அவர்கள் இருக்கக்கூடிய ஷிர்காக இருக்கலாம், நம்பிக்கை சார்ந்த இணை வைப்பாக இருக்கலாம், வார்த்தைகளின் மூலமாக அவர்கள் ஷிர்கு செய்திருக்கலாம், அல்லது செயல்களின் மூலமாக ஷிர்கிலே ஈடுபட்டிருக்கலாம். அவர்கள் அதிலிருந்து விலகி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தால் நிச்சயமாக அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பு வழங்குவான். அல்லாஹு தஆலா தன்னுடைய கருணையை, ரஹ்மத்தை வழங்குவான் என்று இமாம் பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்று சொல்கிறான். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அனைத்து பாவங்களையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விடுகிறான். எனவே நாம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்கக்கூடாது. அல்லாஹு தஆலா கஃபூராக இருக்கிறான், ரஹீமாக இருக்கிறான், மிக்க மன்னிக்க கூடியவன். அதே போன்று அல்லாஹு தஆலா கருணை இரக்கமுள்ளவன். சிலர் சொல்வார்கள், நீங்க என்னென்ன பாவங்கள்லாம் செய்திருக்கிறீர்கள், உங்களுக்கு பாவ மன்னிப்பே இல்லை என்று சில மக்கள் அவர்களுக்கு மத்தியில் பேசிக்கொள்வதை நாங்கள் பார்க்கிறோம். யாருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய விஷயத்திலே, அல்லாஹ்வுடைய மன்னிப்புடைய விஷயத்திலே இப்படி சொல்ல முடியாது. ஏன்? அல்லாஹ்வே நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கும் பொழுதோ நமக்கு அப்படி சொல்வதற்கு எந்த ஒரு உரிமையும் அதிகாரமும் இல்லை. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வுடைய அடியார்களாக இருக்கிறோம். எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, கருணையை ஆதரவு வைப்போம். அல்லாஹ்வை சார்ந்து இருப்போம். அவனுக்கு முழுமையாக கட்டுப்படுவோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.